Hi friends, welcome to VANI'S KITCHEN. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என் தங்கச்சி நேற்றே பொங்கல் வடை கேட்டால், அதனால் காலையில் எழுந்துச்சி பச்சரிசியை ஊற வச்சுட்டேன். நான் ரேஷன் பச்சரிசியில் தான் பொங்கல் செய்ய போகிறேன். பச்சரிசியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சா அதில் உள்ள வாடை இருக்காது. ஊறிய பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு பச்சை பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா குழைய வேக வச்சுக்கிறேன். பொங்கலில் சேர்க்கறதுக்காக நெய் சூடாக்கிட்டு அதில் மிளகு, ஜீரகம், பொடியாக நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து பொன்னிறமாக வறுபட்டதும் பொங்கலில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இதே நம்ம கடைக்கு போய் பொங்கல் சாப்பிட்ணுன்னா ஒரு பொங்கல் 50 ரூபா, 2 கரண்டி தான் இருக்கும். அதுக்கு சட்னி கொடுப்பாங்க. ஆனால் பிடிச்சாலும் உண்டு, பிடிக்கலனாலும் பிரச்சனை இல்லை. பணம் போட்டு வாங்கியிருக்கமேன்ட்டு நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த 50 ரூபா வச்சு பொருளெல்லாம் வாங்கி நம்ம வீட்டிலே தயாரிக்கும் போது வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடலாம். என் தங்கச்சி ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது 2 தடவை ஹோட்டலில் பொங்கல் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது எதுவுமே. வீட்டில் செய்ய முடியலைன்னா ஆசைக்கு எப்பயாச்சும் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெய் டப்பாவில் அடியில் கொஞ்சம் நெய் இருந்துச்சு, அதை எடுக்க முடியல. பொங்கல் மேலே ஒரு தோசை திருப்பி வச்சு அந்த டப்பாவை தலைக்கீழாக கவுத்து வச்சுட்டு அந்த ஆவியிலேயே நெய்யெல்லாம் உருகி பொங்கலில் வந்துடும், ஈஸியாக காலி ஆகிடும். சட்னி செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகாய், பொட்டுக்கடலை, உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்காக கடுகும் கருவேப்பிலையும் தாளிச்சிக்கிறேன். தாளித்த கலவையை சட்னியில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். உப்பு பதம் பார்த்துட்டு. எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுனா ஈஸியாக செய்கிறது சேமியா உப்புமா, ரவா உப்புமா, இதை மாதிரி பொங்கல், இட்லி, தோசை தான். மற்றபடி பெருசாக எதுவுமே செய்ய மாட்டேன். வீடியோவுக்காக வேணால் ரெசிபிக்காக நான் பல விதத்தில் செஞ்சுருக்கிறேன். உளுந்து வடை செய்கிறதுக்காக காலையிலே உளுந்தை ஊற வச்சுட்டேன். என் பொண்ணு தான் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக பச்சரிசி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் மைதாவும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லாத பட்சத்தில் மைதா சேர்த்து கிளறி வடை சுட்டால் மொறு மொறுப்பாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்காம வெறும் கருவேப்பிலை, மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக மைதாவும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயை சூடாக்கிட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக போட்டு பார்த்தா மேலே எழும்பி வரும். இதுதான் பதம். உளுந்து வடை செய்யணுன்னா நான் மிக்சியிலே தான் செய்வேன். கிரைண்டர்லாம் தேடிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட கிரைண்டர் இல்லை. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து பால் மாதிரி உருட்டி கட்டை விரலால் சென்டரில் ஓட்டை போட்டுருவேன். அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பாதி வேக்காட்டில் எடுத்துருவேன். எல்லா மாவையும் இந்த மாதிரி அரை வேக்காட்டில் வடை செஞ்சு எடுத்துக்கணும்.
நம்ம ஒரேடியாக வடையை அதுலேயே வேக வைக்கும்போது எண்ணெயும் குடிக்கும், அதிக நேரம் மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இதே போல் அரை வேக்காட்டில் வடை செஞ்சு மறுபடி எண்ணெயை சூடாக்கிட்டு பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி அதிக நேரம் மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். நீங்கள் வடை செஞ்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது உளுந்து வடைக்கு மட்டும் இந்த பணிக்க எல்லா வடையும் பொரிச்சிட்டு மறுபடியும் எண்ணெயை சூடாக்கிட்டு இந்த மாதிரி வடையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இதே மாதிரி செய்கிறதால எரிபொருள் மிச்சமாகும். ஒரே தடவையில் வடையை போட்டு எடுக்கும்போது அதிக நேரம் எரிபொருள் வேஸ்ட் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடையும் தயாராகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என் பையனுக்கு சப்பாத்தி போட்டு அனுப்பிட்டேன். ஏன்னா லஞ்சுக்கு பொங்கல் வேணான்னு சொல்லிட்டான். இப்போது என் தங்கச்சிக்கு பிளேட்டில் பொங்கல் வச்சு கொடுக்குறேன். பாருங்கள், கரண்டியில் ஒட்டாமல் சூப்பராக வருது. டேஸ்டியாக இருந்துச்சு பொங்கல். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மெதுவடையும் தேங்காய் சட்னியும் தான். இன்றைக்கி காலையில் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.